Insta millionaire episode 7. அன்று காலேஜ் முடிய கிஷோர் அவனுடைய அறைக்குச் சென்று டெலிவரி பாய் உடைகளை மாற்றிக்கொண்டு அங்கிருந்து சூப்பர் மார்க்கெட் சென்றபோதுதான் அவன் காலேஜில் இன்னொரு ஸ்டூடெண்ட் அங்கு பார்ட் டைம் வேலை செய்து கொண்டிருப்பது ஞாபகம் வந்தது. மலர் ரேக்கில் பொருட்களை அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் கிஷோர் முகம் மலர்ந்தது. மலர் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவளையே பார்த்து கொண்டிருக்க அவனை முதுகில் தட்டிய சுந்தரம், எல வந்து வேலையை மட்டும் பார்க்கணும், தேவையில்லாத சொல்லியிருக்கூடாது என்று எச்சரித்தார். கிஷோர் அவரை பார்த்து ஓகே ஓகே என்று சொல்லிவிட்டு அவன் டெலிவரி செய்ய வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து செல்லும் முன் கடைசியாக ஒரு கணம் மலரை பார்த்தான். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவள். பார்ட் டைம் வேலை செய்து கொண்டு அதில் வரும் பணத்தை வைத்து காலேஜ் ஃபீஸ் கட்டுகிறாள். காசுதான் முக்கியம் என்று மேனகா கூறிய வார்த்தைகள் அவனுக்கு ஞாபகம் வந்தது. மேனகாவிற்கு நேர் எதிரானவள் மலர். அவளிடம் பேச மனதில் எண்ணம் தோன்ற, வேண்டாம், என்னால அவளோட வேலை கெட்டு போயிட போகுது என்று நினைத்து கொண்டு அங்கிருந்து செல்லும் முன், கிஷோர் என்று மலரின் குரல் பின்னால் இருந்து கேட்க கிஷோர் திரும்பி பார்த்தான். அன்னைக்கு செஞ்ச உதவிக்கு thanks. என்னை மொத்தமாக டெலிவரிக்கு வேணான்னு சொல்லி உள்ள ஷாப்பை பார்த்துக்க சொல்லிட்டாங்க என்று கூற, மலர், நம்மளை மாதிரி பார்ட் டைம் வேலை செய்கிறவங்களுக்கு நாம மட்டும்தான் உதவிக்கணும், இதுக்கெல்லாம் எதுக்கு thanks என்று கிஷோர் கூற இருவரும் சில கணம் அமைதியாக நின்றிருக்க, எலை நீ இன்னமும் போலையா என்று சுந்தரம் கூறும் சத்தம் கேட்க மலர் அவர் கண்ணில் படாமல் ஒளிந்து கொண்டாள். இந்தா போயிட்டேன் என்று கிஷோர் சொல்லிவிட்டு மறைந்திருந்த மலரை பார்க்க இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து சிரிக்க கிஷோர் வெளியே சென்றான். டெலிவரி வேலைகளை முடித்துவிட்டு ஹாஸ்டல் அறைக்கு வந்து நிம்மதியாக தூங்கினான் கிஷோர். மறுநாள் வழக்கம் போல கிளாஸ் முடிந்து காலேஜ் விட்டு வெளியே வரும்போது அவனுக்கு ஒரு அன்னோன் நம்பரில் இருந்து மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜ், கிஷோர் ஆதித்யா, உன் குடும்பத்துக்கிட்ட நீ திரும்பி போகக்கூடாது, அது உன்னோட உயிருக்கே ஆபத்து என்றிருக்க அதை பார்த்ததும் கிஷோரின் முகம் மாறியது. உடனே வேதாச்சலத்திற்கு கால் செய்து இந்த தகவலை கூற அவர் அதை பற்றி விசாரித்துவிட்டு கால் செய்வதாக கூறினார். பின் சில நிமிடங்களில் மீண்டும் அவர் கால் செய்தார்.
கிஷோர், யாரோ உன்னோட குடும்பத்துக்கு வேண்டாதவன் தான் இதை செஞ்சிருக்கணும். ராயல் பேங்க்ல யாரோ உன்னை பற்றி விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. நீ எதுவும் பயப்பட வேண்டாம், நான் அதை என்னன்னு விசாரிக்கிறேன்
என்று கூற, பயமா எனக்கா என்று கூறிய கிஷோர் சிரித்துவிட்டு, இந்த மெசேஜ் வந்திருக்கு, அது யாரா இருக்குன்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன், எனக்கு பயம்லாம் இல்லை, நான் என்னை பார்த்துப்பேன், கவலைப்படாதீங்க என்று கூறிவிட்டு கிஷோர் காலை கட் செய்தான். அடுத்த நொடி இன்னொரு அன்னோன் நம்பரிலிருந்து கால் வர கிஷோர் எச்சரிக்கையோடு அதை அட்டன் செய்தவன், ஹலோ யாரு என்று கேட்க,
கிஷோர், நான் சுமிதா, விஸ்காம் டிபார்ட்மெண்ட்
என்று கூறினாள் அவள்.
ஆ, சொல்லு சுமிதா, எதுக்கு எனக்கு கால் பண்ணியிருக்க என்று கிஷோர் கேட்க,
கிஷோர், எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், அது உன்னால தான் செய்ய முடியும்
என்றாள் சுமிதா. சுமிதா ஒரு பணக்கார வீட்டு பெண், காலேஜில் பிரபலமான டான்சர். அதை தவிர கிஷோருக்கு வேற எதுவும் தெரியாது. ஆனால் உதவி என்று கேட்டால் கிஷோர் யாராக இருந்தாலும் உதவி செய்வான். ஓகே, எங்க இருக்க? நேர்ல வர பேசலாம் என்று கிஷோர் கூறினான். சுமிதா அவள் இருந்த ஒரு ரெட்ரோ காஃபி ஷாப் லொகேஷனை கிஷோருக்கு அனுப்ப கிஷோர் பைக்கில் அங்கு விரைந்தான். அந்த ரெட்ரோ காஃபி ஷாப் பணக்காரர்கள் மட்டுமே வழக்கமாக வரும் இடமாக இருந்தது. அதற்குள் முதல் முறையாக கிஷோர் உள்ளே சென்றான். அங்கே சுமிதா ஒரு டேபிளில் உட்கார்ந்திருக்க அவளுக்கு எதிரில் சென்று உட்கார்ந்தான் கிஷோர். என்ன ஹெல்ப் வேணும் சுமிதா என்று கிஷோர் கேட்க, கிஷோர், என்னோட ரிலேட்டிவ் பொண்ணு உன்னை எங்கேயோ பார்த்துருக்கா. அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு போல. உனக்கு தெரியாமலேயே உன்னை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி உன்னை கண்டுபிடிக்க சொன்னான். இப்போ நீ அவளை பார்த்து பேசணும். அவள் உன்னை ரொம்ப காதலிக்கிறா. அப்புறம் அவ என்னை விட பணக்காரி என்று சுமிதா கூற கிஷோர் அதை கேட்டு அதிர்ந்து போனான். ஆனால் சுமிதா முகத்தில் இருந்த பொய் அவருடைய கண்களுக்கு நன்றாகவே தெரிந்தது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் என்று நினைத்தவன், ஓகே, ஆனா இதை நான் எப்படி நம்புறது? திடீர்னு ஒரு பொண்ணு வந்து லவ் பண்றேன்னு சொன்னா நான் என்ன ரியாக்ட் பண்றதுனே தெரியல என்று மட்டும் கூறினான். அப்போது அங்கே சர்வர் ஒருவர் வந்து, சார் உங்க ஆர்டர் என்றதும் கிஷோர் கைகள் தானாக மெனு கார்டு இருக்கும் இடத்திற்கு செல்ல, ஏய் இல்லப்பா, இவன் இதுக்கு முன்னால் இங்கே வந்ததில்லை, அவனுக்கு எதுவும் தெரியாது, நான் சொல்ற ஆர்டரை எடுத்துட்டு வா என்ற சுமிதா அவளுடைய ஆர்டர்களை கூற அந்த சர்வர் அங்கிருந்து சென்றான். கிஷோருக்கு கோபம் தலைக்கேறியது. மெனு கார்டை பார்த்து ஒன்னு சொல்ல போறோம், இவன் என்னமோ அதுக்கு தனியா கோர்ஸ் படிச்ச மாதிரி பேசுறா என்று மனதில் நினைத்து கொண்டு கோபத்தை வெளிக்காட்டாமல் அவளை பார்த்தான். என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ள கிஷோர் ஆர்வமாக இருந்தான். கிஷோர், இது உனக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. என்னோட ரிலேட்டிவ் வந்ததும் உனக்கு தெளிவா புரியும். யோசிச்சு பாரு, அவ ஒரு பெரிய பணக்காரி. நீ கஷ்டப்பட்டு பார்ட் டைம் ஜாப் பார்க்கணுன்ற அவசியமே இல்லை என்று கூறினாள் சுமிதா. கிஷோர் அதை கேட்டு பல்லை கடித்து கொண்டான். கோபத்தை வெளிக்காட்டாமல் சிரித்தான். அப்போது சுமிதா அவனிடம் சொல்லிவிட்டு காஃபி ஷாப் வெளியே வந்தாள். அவளது ரிலேட்டிவுக்கு ஃபோன் செய்தாள். ஹலோ, எங்க இருக்கிற நீ என வேகமாக கேட்டாள். உடனே,
தோ கிட்ட வந்துட்டேன். சரி என்னாச்சு? நான் கேட்ட மாதிரி ஒருத்தனை ரெடி பண்ணியா
என அந்த பெண் சுமிதாவிடம் ஆர்வமாக கேட்டாள். ஒருத்தனை ரெடி பண்ணியிருக்கேன். அவன் இப்போ காஃபி ஷாப் உள்ளதான் இருக்கான். நீ சொன்ன மாதிரி அவன் ஒரு ஏழை தான். இவனை விட ஏழையானவனை எங்க காலேஜில் நான் பார்த்ததே இல்லை என சுமிதா அவளுக்கு பதில் சொன்னாள்.
ஓ சூப்பர்
என சொல்லி அந்த பெண் சந்தோஷமானாள். பின்பு,
அப்ப என்னோட பிளானுக்கு இவனை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்
என்றும் சொல்லி சிரித்தாள். சுமிதாவுக்கு சற்று குழப்பமாகவே இருந்தது. உடனே, எனக்கு ஒரு விஷயம் புரியல, உனக்கு லவ்வரா நடிக்க உனக்கு ஏன் ஒரு வசதி இல்லாதவன் தான் வேணுமா? அது என்ன காரணம்னு கொஞ்சம் தெளிவா சொல்ல என அவளிடம் கேட்டாள்.
அத சொன்னா உனக்கு புரியுமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன்
என சொல்லி அந்த பெண் மேலும் சொன்னாள்.
என் லவ்வர் கணேஷ் பெரிய பணக்காரன். அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் அவரோட அசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால என் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை வெளிக்காட்டிக்க மாட்டுறாரு. நான் இப்போ அவரை விட்டுட்டு ஒரு ஏழையாக இருக்கிறவனை காதலிச்சா உடனே பொறாமப்பட்டு நீ ஏன் என்ன காதலிக்காம ஒரு ஏழையை காதலிக்கிறேன்னு அவரா என்கிட்ட வந்துருவார்ல. அதான் நான் காதலிக்கிற மாதிரி நடிச்சு ஏமாத்த எனக்கு ஒரு மொக்க பாய் ஃப்ரெண்டை ஏற்பாடு பண்ண போறேன்
என அந்த பெண் சுமிதாவுக்கு தெளிவுபடுத்தினாள். சுமிதா அவளது திட்டத்தை கேட்டு, எப்பா நீ எவ்வளோ பெரிய புத்திசாலிடி, நீ எதிர்பார்க்கிற மாதிரி உனக்கு ஒரு மொக்க பாய் ஃப்ரெண்டு இங்க ரெடியா இருக்கான், சீக்கிரமா வா என அவளை பார்த்து வியந்தாள். அடுத்த சில நிமிடத்திலேயே காஃபி ஷாப்பின் வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. காரில் இருந்து ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டுக்கொண்டு ஒரு பெண் இறங்கினாள். உடனே அவளை கண்டுகொண்ட சுமிதா ஹாய் என்று சொல்லி அவள் அருகில் சென்றாள். பெண், வா உள்ள போலாம் என சொல்லி அந்த பெண்ணை அழைத்தாள். இருவரும் உள்ளே நுழைந்து கிஷோர் இருக்கும் டேபிளை அடைந்தார்கள். அந்த பெண் கிஷோர் இருக்கும் திசையில் கூட திரும்பவில்லை. அவனை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. பின் சுமிதா, கிஷோர் இவதான் என்னோட ரிலேட்டிவ் தாரா, ராயல் பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் என்று அறிமுகம் செய்ததும் தாரா சிரித்துக்கொண்டே ஹலோ கிஷ் என்றவள் முகமும் வார்த்தைகளும் உறைந்து போனது. கிஷோருக்கு அவளை ராயல் பேங்கில் பார்த்தது ஞாபகம் வந்தது. பின் அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே, ஹாய் நீங்களா? சுமிதா சொன்னா நீங்க எங்கேயோ பார்த்து என்னை லவ் பண்றீங்கன்னு என்றவன் சுமிதாவை பார்த்து, ஓகே சுமிதா, நான் கொஞ்சம் ஒரு ரிலேட்டிவ் கிட்ட தனியா பேசணும். நாங்க லவ்வர்ஸ் ஆக போறோம், கொஞ்சம் பர்சனலா பேசிக்கிறோம், நீ போய் அப்படி கொஞ்சம் ஓரமா நில்லு என்று கூறினான். அதெல்லாம் நான் போக மாட்டேன், எதுவா இருந்தாலும் என் முன்னாடியே பேசுங்க என்று சுமிதா நக்கலாக கூற கிஷோர் அவளை முறைத்து பார்த்தான். நீ ஹெல்ப் கேட்டேன்னு தானே கிளம்பி வந்தேன், அந்த ஹெல்ப்பை பண்ணணும்னா நான் சொல்றதை கேளு என்றான். கிஷோர் வார்த்தைகள் அவளுக்கு பயத்தை கொடுக்க, இருந்தாலும் அவனால் தன்னை என்ன செய்ய முடியும் என்ற ஆணவத்தில் ஹலோ என்று ஏதோ பேச வர, சுமி கொஞ்சம் போ, நாங்க தனியா பேசணும் என்று கூறினாள் தாரா. சுமிதா கிஷோரை முறைத்து பார்த்து கொண்டே எழுந்து சென்றாள். தாரா மனம் படபடத்தது. அவளுக்கு தெரியும் எதிரில் உட்கார்ந்திருப்பது கிஷோர் ஆதித்யா என்பது. சுமிதா ஏன் ஏழை என்று கிஷோரை அழைத்து வந்தாள் என்று அவளுக்கு அப்போதுதான் புரிந்தது. அப்படின்னா கிஷோர் அவனோட அடையாளத்தை சீக்கிரட்டா வச்சிருக்கானா என்று நினைத்தாள். என்ன மிஸ் தாரா, அப்படி எங்க பாத்தீங்க என்ன என்று கிஷோர் கேட்க, கிஷோர் இத நான் அன்னைக்கே சொல்லியிருக்கணும், நான் உண்மையாவே உங்களை லவ் பண்றேன். அன்னைக்கு நீங்க வந்துட்டு போனதுல இருந்து இப்போ வர நான் சரியா தூங்கல என்று தாரா கூறினாள். ஆனால் அவள் முகத்தை பார்த்ததிலேயே அது பச்சை பொய் என்று தெரிய சுமிதா பக்கம் பார்க்க அவள் இன்னும் கிஷோரை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அப்புறம் ஏன் உன்னோட ரிலேட்டிவ் என்னை முறைச்சு பார்க்கறா என்று கேட்டவன், அவகிட்ட என்னை பத்தி நீ சொல்லலையா என்று கேட்டான். தாரா முகம் இருண்டு போனது. மிஸ் தாரா, உங்களுக்கு என்ன வேணுன்றதை என்கிட்ட தெளிவா சொல்லிடுங்க. இங்க வேற ஏதோ பிளான் போயிட்டு இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. என்னை வச்சு என்ன ப்ளே பண்ண பாக்குறீங்க என்று கேட்டான் கிஷோர். தாரா தொடர்ந்து ஏதாவது பொய் சொல்லி சமாளிக்க நினைத்த கிஷோர், நான் சொல்றதை நம்பிதான் ஆகணும் என்று ஏதேதோ பேச கோபத்தில் எழுந்த கிஷோர் டேபிளில் ஓங்கி தட்டினான். அதில் எழுந்த சத்தத்தில் மொத்த ஷாப்பும் அவர்களை பார்த்தது. சர்வர்ஸ் அனைவரும் அங்கு வர, அதைத் தொடர்ந்து சுமிதாவும் அங்கு வந்து கிஷோரை பார்த்து கோபமாக, டேய், உன்னெல்லாம் இவ பார்க்கறதே பெருசு, உன்னோட தகுதிக்கு நீ இவகிட்ட கோபத்தை காட்டலாமா என்று கேட்டாள். சுமி அமைதியாரு என்று எழுந்த தாரா அங்கு நிலைமையை சரி செய்ய முயன்றாள். தாரா ஏன் அப்படி நடந்து கொள்கிறாள் என்று சுமிதாவிற்கு புரியவில்லை. கிஷோர் ஒரு பாடலுக்கு விசில் கொடுத்தபடி கெத்தாக உட்கார்ந்தான். It's okay, இனி இப்படி நடக்காது, கொஞ்சம் பர்சனல் என்று கூறிய தாரா அங்கிருந்து அனைவரையும் அனுப்பி வைத்தாள். கிஷோர் இப்படி நடந்தும் தாரா ஏன் அவனுக்காக பேசுகிறாள் என்று புரியாமல் சுமிதா பார்த்தாள். தாரா, இவன் ஜஸ்ட் சாதாரண டெலிவரி பாய் வேலை செய்யற ஒருத்தன், இவனுக்கு உன் முன்னாடிலாம் கோவமா பேசுற தகுதியே இல்ல என்று சுமிதா கூற, அந்த வார்த்தைகளை வைத்துதான் தாரா ஒரு முடிவுக்கு வந்தாள். கிஷோர் பற்றி உண்மையாகவே சுமிதாவிற்கு தெரியாது கிஷோர் ஒரு ரகசிய வாழ்க்கை வாழ்கிறான் என்று. தாரா அவளை பார்த்து, போதும் சுமிதா, நான் சொல்ற வரைக்கும் இங்க வராத என்று கூற, சுமிதா கிஷோரை முறைத்து பார்த்து கொண்டே அங்கிருந்து சென்றாள். அதைத் தொடர்ந்து, கிஷோர், நீங்க ரொம்ப சாதாரணமா இருக்கீங்க, இவ்வளோ பணம் இருந்து உங்க எளிமையை பார்த்து தான் உங்க மேல எனக்கு ஆசை வந்துச்சு என்று ஏதாவது சொல்லி கிஷோரை தன் கைக்குள் போட்டுக்கொள்ள நினைத்தாள் தாரா. ஆனா உன்னோட ரிலேட்டிவ் சுமிதாவுக்கு என்னோட அடையாளம் தெரியாது, அப்படிதானே என்று கேட்டான் கிஷோர். இல்ல தெரியாது என்று தாரா கூற, சி மிஸ் தாரா, உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க சொல்றதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்றது. என்னை முட்டாளு நினைச்சு கண்ட கதையெல்லாம் சொல்லி என்னை வெறுப்பேத்த வேண்டாம் என்று கூறிய கிஷோர் தொடர்ந்து எச்சரிக்கும் தொனியில், நான் நினைச்சா உன்னோட வேலையே இல்லாம செய்ய முடியும், அது உனக்கு தெரியும் தானே என்று கேட்க தாரா அதிர்ந்து போனாள். கிஷோர் அளவுக்கு பணம் கொண்ட ஒருவன் நினைத்தால் என்ன வேண்டுமென்றாலும் செய்ய முடியும் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். கிஷோர் தொடர்ந்து பேசினான். சுமிதா பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும், இருந்தாலும் ஒருத்தர் உதவின்னு கேட்டா அதை செய்யறது தான் என்னோட பழக்கம், அதுக்கு தான் இங்க வந்தேன். ஆனா என்னை வச்சு நீங்க ப்ளே பண்றீங்கன்னு தெரியுது, ஸோ என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க என்று கேட்டான். சார் என்னை மன்னிச்சிடுங்க, உண்மையை சொல்லிடுறேன் என்று தாரா கூற, சார் வேண்டாம், கிஷோர்னே கூப்பிடு என்று கூறினான் அவன். எங்களோட சீஃப் மேனேஜர் அவர் உங்களுக்கு தெரியும் தானே என்று தாரா கேட்க, கணேஷ் என்று அவரின் பெயரை சரியாகச் சொன்னான் கிஷோர். அவருக்கு என் மேல ஒரு லவ் இருக்கு, ஆனா அதை அவர் வெளிக்காட்டிக்க மாட்டேங்கிறாரு. நானும் நிறைய முயற்சி செஞ்சு பார்த்தேன். அப்புறம் கடைசியா சுமிதா கிட்ட கேட்டு ஒரு ஏழை பையனை ரெடி பண்ண சொன்னேன். நான் அப்படி ஒரு பையன் கூட ரொம்ப நெருக்கமா இருந்தா அதை கணேஷ் பார்த்துட்டு என்கிட்ட அவரோட காதலை காட்டுவாருன்னு ஒரு பிளான், அதான் என்று அவள் பாவமாக கூறினாள். கிஷோர் இப்போது சுமிதா பக்கம் திரும்ப அவள் இன்னும் கிஷோரை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். மீண்டும் தாராவை பார்த்த கிஷோர், இப்போ நான் அந்த பணக்காரனா இல்லாம சாதாரண ஏழையா இருந்தா என்னை வச்சு நல்லா ப்ளே பண்ணியிருப்பீங்க. நான் உங்களை நம்பி ஏமாந்து போயிருப்பேன், அப்படிதானே என்றவன் முகத்தை சுளித்து கொண்டு, என்ன கேவலமான ஒரு பிளான் இது, என்னை ஏமாத்த நினைச்ச உனக்கு கண்டிப்பா ஏதாவது தண்டனை கொடுத்தே ஆகணும் என்று கிஷோர் சொல்ல தாராவின் முகம் இருண்டு போனது. கிஷோர் தாராவிற்கு என்ன தண்டனை கொடுக்கப் போகிறான்? கிஷோர் பற்றி ராயல் பேங்கில் விசாரித்தவர்களுக்கும் தாராவுக்கும் சம்பந்தம் இருக்குமா என்பதை அறிய தொடர்ந்து கேளுங்கள். Insta Millionaire only on Pocket FM.
Kishore வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க Pocket FM install பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.